இப்போ வந்து நம்ம வந்து நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காங்க. நமக்கு எதுக்கு வம்பு, பெரிய பிரச்சனைகள்லாம் மூக்கையே நுழைக்க மாட்டாங்க. அதாவது பேசுவாங்க, நண்பர்களோட பேசுவாங்க, அதாவது நண்பர்கள்ட்ட கூட பேசுகிறத தவிர்த்துருவாங்க. சும்மா வேலையை மட்டும், அவங்க செய்கிற வேலையை மட்டும், அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் அப்படி பாதுகாப்பாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே. அப்படி பாதுகாப்பாக வாழ்ந்துட்டு போயிடணும், எந்த பிரச்சனையும் வந்து போயிடக்கூடாது, வாழ்க்கை அமைதியாக இருக்கணும், எந்த சிக்கலுக்குள்ளேயும் மாட்டிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு தைரியம் இல்லாத மாதிரி நமக்கே தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நமக்கு வீரம் இல்லை அப்படிங்கிறது உணர்ந்துடும். ஏன்னா பிரச்சனைக்குரிய விஷயங்கள், அதாவது இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றி நாம் பேசக்கூடாது. யாரோ கண்டிப்பாக, ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு தானே ஆகணும். ஏன்னா இது மனித இனம் சம்மந்தப்பட்டது அந்த பிரச்சனை. அப்போ அது யாரோ யாரோ ஒருத்தர் பார்த்துப்பார், நமக்கு அது வேண்டாம், நாம் தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த பொறுப்புகள்லேருந்து நாம் தப்பிச்சிடலாம் அப்படின்னு நம்ம அப்படி நினைக்கும் போது நமக்கு வந்து வீரம் குறைஞ்சிரும், வீரம் வந்து குறைஞ்சிரும். அதை பற்றி யோசிப்போம், ஆனால் அதை பற்றி பேச மாட்டோம். அல்லது பேசுகிற நண்பர்களுக்குள்ளே பேசுவோம், வெளிப்படையாக பேச மாட்டோம். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி மேடையில் பேசணும், அதான் முக்கியம். இந்த மாதிரி வீடியோவில் பேசலாம், புத்தகம் எழுதலாம், புத்தகம் எழுதணும், இல்லாத மேடையில் பேசணும். இந்த மாதிரி பலருக்கும் தெரிகிற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை, உங்கள் செயல்பாடுகள் உங்கள் பலருக்கும் தெரிகிற மாதிரி வெளிப்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தலைன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்மளை பற்றியே நமக்கு ஒரு தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிடும். அப்போ ஒரு துணிவு இல்லாமல், வீரம் இல்லாமல், தைரியம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்வோம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது பார்த்தா ஒன்றுமே பண்ணாத மாதிரி தெரியும், சும்மா வந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்டோம், வேலை பார்த்தோம், தூங்கினோம், தின்னோம், எழுந்தோம், திரும்ப வேலைக்கு போனோம், அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து பிரச்சனைகளை பார்த்து பயப்படாமல், அதே நேரத்தில் அந்த பிரச்சனைகளை பாதுகாப்பாக அணுகணும். நம்மதை பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். ஒரு பிரச்சனையை எடுக்கிறோம், நம்ம பாதுகாப்பை புறக்கணிச்சுட்டு ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கக்கூடாது. ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா பொறுப்பாக பேசணும். உங்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அப்படி பொறுப்பாக பேசினா தான் நீங்கள் அதை தொடர்ந்து பேச முடியும். சும்மா எடுத்தங்க கவுத்தோன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை பற்றி தப்பு தப்பாக பேசி பிரச்சனையில் போய் மாட்டிக்கக்கூடாது. அதை வந்து அசட்டு தைரியம், அது வந்து வீரமாகாது. அது வந்து ஒரு உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீங்க. அதனால் நீங்கள் உங்கள் செயல்பாடை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னா, இப்போ எந்த ஒரு விஷயத்தில் இப்போ ஒரு பிரச்சனை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அதை எடுக்காதீங்க. அப்போ உங்களுக்கு பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை எடுக்கணும். அல்லது பாதுகாப்பான முறையில் இந்த அளவு ஒரு அளவு வச்சுக்கலாம். இந்த அளவு தான் இந்த பிரச்சனையெல்லாம் நான் என்னால் இந்த அளவுக்கு தான் செயல்பட முடியும், அதுதான் எனக்கு லிமிட்டு, அதுதான் எனக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த மாதிரி கூட சில பிரச்சனைகளில் பார்த்திங்கன்னா, சில பிரச்சனைகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, சில பிரச்சனைகளை எடுத்து நீங்கள் பேசுகிறீங்க, செயல்படுறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்கும். அந்த மாதிரி கூட பாதுகாப்பான பிரச்சனைகளை கூட எடுத்து கூட நீங்கள் செயல்படலாம். அதனால் உங்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். எதுவுமே நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியான வாழ்க்கை, ஜாலியாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு வீரமே இல்லைங்கிற மாதிரி ஒரு கோழை போல் உங்களுக்கு ஒரு தோற்றம் வந்துடும். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த உலகம் யார் பின்னாடி போகுது? இப்போ அரசியல்வாதி பின்னாடி போகிறாங்கன்னா அவங்க ஒரு பிரச்சனை எடுக்கிறாங்க, பெரிய பெரிய பிரச்சனைகளை கையாளுறவங்களா இருக்காங்க. அதனால தான் அரசியல்வாதி பின்னாடி அவ்வளோ தொண்டர்கள் போகிறாங்க. அது மாதிரி நடிகர்கள் பின்னாடி ஏன் அவ்வளோ பேர் போகிறாங்க?
அவங்களும் ஏதோ ஒரு சினிமாவில் வந்து ஹீரோன்னு ஏன் ஒத்துக்கிறாங்க? அவர் பல்வேறு பிரச்சனைகளை இந்த சினிமாவில் கையாளுறாரு. நிறைய பிரச்சனைகளை சினிமாவில், அதனால தான் அவர் பின்னாடி அவ்வளோ கூட்டம் போகுது. அப்போது யார் பின்னாடி இந்த மக்கள் போவாங்கன்னா பிரச்சனைகளை எடுக்கிறாங்க பாருங்கள், தலைவர்கள் பின்னாடி தான் போவாங்க. தலைவர்கள்னால் யார்? இந்த மக்கள் வந்து எதை பார்த்து பயப்படுறாங்களோ அந்த பிரச்சனைகளை பேசுகிறவங்க தான் தலைவர்களாக இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு குடும்பம், உங்களுக்கு ஒரு குடும்பத்தில் கூட குடும்ப உறவுகளில் கூட ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா தான் ஒரு குடும்ப உறவுகள் கூட உங்கள் பின்னாடி வரும். அதனால் என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து ஒரு நாட்டோட பிரச்சனையை எடுத்து செயல்படணுங்கிற அவசியம் இல்லை, எடுத்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் குடும்பத்தில் கூட ஒரு உறவுகளில் கூட சில பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை எடுத்தால் தான் அந்த உறவுகள் கூட உங்கள் பின்னாடி வரும். நீங்கள் நான் உண்டு, நான் எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன் அப்படி சமத்தாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் பின்னாடி யாருமே வர மாட்டாங்க. அப்போ இந்த வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா யார் பின்னாடி இந்த மக்கள் போகிறாங்க அல்லது ஒருத்தர் அப்படின்னா இந்த பிரச்சனைகளை எடுக்கிறாங்க பாருங்கள், துணிஞ்சு ஒரு பிரச்சனையை எடுக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் தலைவர்களாக பார்க்கப்படுறாங்க. அவங்க பின்னாடி தான் நிறைய மக்கள் போவாங்க. அது நீங்கள் வந்து ஒரு குடும்பமாக இருந்தாலும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் கூட அங்கே யார் முக்கியத்துவம் பெறுகிறார்? இப்போ உங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க, இதில் யார் ரொம்ப முக்கியமான ஆள் அப்படின்னா அவர் அந்த குடும்ப உறவுகள் சார்ந்து ஒரு பிரச்சனைகளில் துணிஞ்சு போய் இறங்குவார். அவர் பின்னாடி தான் வந்து அந்த உறவுகள் போகும். அதுவே குடும்ப உறவுகளில் நான் உண்டு, ஏன் வேலை உண்டு, ஏன் அப்படின்னு இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க பின்னாடி யாருமே போக மாட்டாங்க, அவங்க பிள்ளைகள் கூட போக மாட்டாங்க. அதனால் என்றைக்குமே வந்து எந்த காலத்துலேயும் வந்து நாம் உண்டு வேலை உண்டு அப்படி இருந்தால் அதுக்கு தண்டனை தான் தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கை குறைபாடு. அப்போ திரும்பி பார்த்தா என்ன ஆகும்? நம்ம என்ன செஞ்சோம்? ஒன்றுமே இல்லை, அப்படி ஃப்ளாட்டாக கடந்து வந்திருக்கோம் வாழ்க்கையை. அப்படி எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாது அப்படின்னு பாதுகாப்பாக வரணும்னு நினச்சி எதுவுமே செய்யாமல் வெறும் பணத்தை சம்பாதிக்கிற வேலையை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு வரும்போது நமக்கு வந்து நமக்குன்னு ஒரு நாலு பேர்கிட்ட பேசுகிற மாதிரி நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கே தெரியுது. நம்ம நாலு பேர்கிட்ட பேசக்கூட மாட்டோம். ஏன்னா நம்ம அப்படி எதுவும் எந்த பிரச்சனையிலுமே போய் இப்போ சிக்கலல்ல, அப்போ எந்த பிரச்சனையும் எடுத்து நம்ம பண்ணலல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம நாலு பேர்கிட்ட பேசுகிறதுக்கு நம்மக்கிட்ட எந்த விஷயமுமே இருக்காது, நமக்கு நினைவுகளே இருக்காது, கடந்த கால வரலாறே நமக்கு இருக்காது. பிரச்சனைகளை எடுத்து செயல்படுறாங்க பாருங்கள், பிரச்சனைகளை பார்த்து பயந்தவங்களுக்கு வரலாறு கிடையாது. பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு முயற்சி பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் வரலாற்றில் இடம், மக்கள் மனதில் இடம், மக்களுடைய மனதில் இடம். நீங்கள் ஒரு குடும்பமாக இருந்தாலும் குடும்ப பிரச்சனைகளை எடுக்கிறீங்கன்னா அந்த குடும்பத்தில் உள்ள உறவினர்களோட மனதில் நீங்கள் இடம் பிடிக்கணும்னா அப்போது வந்து நீங்கள் வந்து அந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து நீங்கள் வந்து முன்னின்று உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செயல்படணும். அப்போ தான் வந்து மக்களுடைய மனதில் இடம் பெறுவீர்கள்.